சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த தாக்கப்பட்ட பயங்கரமான ஆயுதத்தோட வெப்பன் சப்ளையர் யார்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க சார். ஏன்னா மனுஷனோட மேட்ரு அதில் கலந்துருக்குன்றாங்க. இதுக்காக தயாராக ஒரு 10 பேரை எந்நேரமும் பிடிச்சி வச்சுக்கிட்டே ஒரு 3 நாள் 4 நாள் போகாமல் வச்சுக்கிட்டே இருப்பாங்களா என்ன? சுட சுட எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த ப்ராஜெக்டை நான் முடிச்சுட்டு வரணும், ப்ராடக்டை சுட சுட கொடுங்க, கேட்டு வாங்கிட்டு போய் அடிச்சிடடா. இல்லை சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு இந்த கலாச்சாரம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல சார். ஆனால் இதை செஞ்சது இந்தியாவை கட்டமைச்ச காங்கிரஸ்லேருந்து வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலை சார். நான் அது ஒரு தோராயமாக வந்து கையை காமிச்சிருக்காங்க. சவுக்கு சங்கரை சாக்கடை சங்கராக்கியிருக்காங்க. நேராக வீட்டுக்கு போய் சார் அப்படியே சேஞ்ச் பண்ணது தமிழ்நாடு காங்கிரஸ்ன்றாங்கப்பா. வாசன் அண்ணங்கிட்ட போயிடாதீங்க, அது வேற. இது செல்வ பெருந்தகை அண்ணே சீரும் சிறப்புமா வழி நடத்திட்டு வர்ற காங்கிரஸ் தான் இப்படி ஒரு வேலையை பார்த்தது அப்படின்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க சார். யாராலையும் வந்து இவர் தான் அப்படின்னு மூக்கு மேலே கையை வச்சு சொல்ல முடியல. பட் இருந்தாலும் மூளையை கசக்கி புழிஞ்சு பார்க்குறப்போ ஒரு வேளை ஐயாச்சாமியாக இருக்குமோன்னு பார்க்குறாங்க. பட் ஆனால் பாடி லாங்குவேஜுகளும் அதைத்தான் வந்து பாசிட்டிவாக காமிக்குது. மேபி இது வந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி ஐடியா கொடுத்தது அண்ணே, ஆட்டையை பிடிச்சது அக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இவரை ஏன் இது பண்ணுறாங்க, கனெக்ஷன் பண்ணுறாங்க செல்வ பெருந்தகை அண்ணன் அப்படின்னா, சவுக்கு சங்கரே அண்ணனை மறைமுகமான நேரடியாக கூப்பிட்டு வச்சு, சார் இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இந்த தூய்மை பணியாளருக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் வழியில் பறித்து பிடுங்கி வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிறது இவர் தான். அதாவது வண்டி கான்ட்ராக்ட்லேருந்து உதவித்தொகை வரைக்கும் அத்தனையும் சார் தான் ஹேண்ட்லிங் அப்படின்ற மாதிரி நேரடியாகவே வந்து சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காப்புல. ஸோ இவர் இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் எனக்கும் ஒரே ஒரு விஷயம் புரியலை. வண்டி எடுத்துட்டு வேன் எடுத்துக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே சாக்கடையையும் மற்ற சமாச்சாரங்களையும் அள்ளி வீசுகிற அளவுக்கு தூய்மை பணியாளர்கள் வசதியாக இருக்காங்களா என்ன? இப்படி டபக்கு டபக்குன்னு ஆர்கனைஸ் பண்ணிடுவாங்களா என்ன? அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. முதல்ல கூட அவங்க ஒருவேளை எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தால் நேரடியாக போயிட்டு மனுவையோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து சவுக்கு சங்கரையோ அவரை எப்படி டீல் பண்ணுறதுன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாகவும் நினச்ச நேரத்துக்கு காசையும் போட்டு வண்டி எடுத்து செலவு பண்ணி போயிட்டு சம்பவம் பண்ணுற அளவுக்கு அவங்களாம் ஒன்றும் அந்த அளவுக்கு ஃப்ரீயாகவும் இல்லை, ஃபினான்ஷியலாகவும் ஸ்டடியாகலாம் கிடையாது. இது எவனோ ஒருத்தன் வீட்டுக்குள்ளே ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அம்மா இருக்காங்கல்ல. இப்போ சவுக்கு சங்கர் பேசுனாப்புல, அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிலாம் வந்து யாரும் இங்கே வந்து கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட்லாம் சவுக்கு சங்கருக்கு கொடுக்க போகிறது இல்லை. அது அப்படித்தான் அந்த ப்ராடக்ட்டு அப்படியே இருந்து ஒரு 15-20 வருஷமாக பழகிருச்சு. ஆனால் அது சொன்ன இப்போ சவுக்கு சங்கர் சொன்னதில் பொய் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுன்னா நிரூபிக்கணும். ஆனால் இப்போ பண்ணது எப்படி தெரியுமா இருக்குது, இவனை இப்படியே விட்டால் மேற்கொண்டு நம்மளை பற்றின எல்லா ரகசியத்தையும் கொண்டாந்து வெளியில் தள்ளிடுவான் போலையடா, இவனை எதையாச்சும் ஒன்று பண்ணி டபக்குன்னு ஆஃப் பண்ணுங்கடா, வாயவே திறக்கக்கூடாது, சின்னதாக ஒரு சாம்பிள் பீஸ் காமிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. சொன்ன வேலையை பயங்கரமாக செஞ்சுட்டாங்க வைங்கள. இப்போ இதுக்கு அவ்வளோ பேரும் கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்க தலைவர்களே, இன்னும் ஐயா ஸ்டாலின் மட்டும்தான் கண்டனம் தெரிவிக்கல, இன்னும் அவரும் தெரிவித்தாலும் தெரிவிக்கலாம். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எவன் இந்த வேலையை பார்த்தோன்னு வீட்டுக்குள்ளே சார் ஆளாளுக்கு தமிழ்நாடு ஊப்பி மாதிரி வந்துடக்கூடாது, பாசாக்கா நுழைஞ்சிடக்கூடாது, வடநாடு மாதிரி தமிழ்நாடு ஆகிடக்கூடாது, எவ்வளோ பேசுகிறான் அப்படின்றப்ப இதெல்லாம் வந்து எங்கள் ஊர்லேயே பழக்கம் இல்லையடா அப்படின்ற அளவுக்கு வடக்கு நம்மளை பார்த்து சீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நிலமை அப்படி தான் போயிட்டு. எங்கேருந்து இவங்க இந்த கல்ச்சரை கலாச்சாரத்தை கற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏதாச்சும் ஒன்று டபக்குன்னு ரெடியாக இருந்து ஒரு வயிற்றில் கலக்கிக்கிட்டு இருக்க ஒரு 10 பேர் ரெடியாகவே வச்சுருப்பாங்க போல. இல்லை சார் அப்படின்னா தான் உடனே போயிட்டு ப்ராடக்ட் சுட சுட எனக்கு வேணும், ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படி தான் போவாங்க போல. ஏன்னா இப்போ எல்லாமே செப்டிக் டேங்கோட கனெக்டடு, சிட்டிக்குள்ளே எதுவுமே ஓப்பன் ஸ்பேஸில் இல்லை. அப்படின்றப்ப செப்டிக் டேங்கை திறந்து உள்ளேருந்து கையை விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெப்பன் சப்ளை, யார் அந்த வெப்பன் சப்ளையர் ரெடியாக வச்சுருந்துருப்பாங்க போல. முன்னாடியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சுட்டாங்க. பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் இது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், அதாவது ஒரு இதில் இழிவாக எந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையில எனக்குன்னு தெரில. ஒருவேளை இழிவாக பேசியிருந்தால் அது என்ன இது சம்மந்தப்பட்டவங்க நேரடியாக வந்து சட்டையை பிடிச்சி கேட்கலாம், ஏன் சட்டையை கழட்டி கூட கேட்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாதவங்க, ஆக்சுவலி நேரடியாக சம்மந்தம் இல்லைனாலும் மறைமுகமாக சம்மந்தப்பட்டவங்க கோவம் வந்து அவங்களுக்கு இப்போது திருப்தியா? ஏற்கனவே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒகோன்னு இருக்குது. இதில் இப்படியெல்லாம் வேற பண்ணி இதை வந்து நீங்கள் உங்களோட பலத்தை ப்ரூவ் பண்ணுறீங்களா சார்? பழத்தை பிதுக்கிடுவாங்க சார். ஏற்கனவே நம்ம வந்து பழத்தை தின்னுபிட்டு தோலை மட்டும்தான் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கோபப்பட்டாலும் அதுதான் நஷ்டம். ஆனால் எந்த தைரியத்தில் இதை பண்ணாங்க அப்படின்றது புரியலை. ஆனால் இதுக்கு எதுவும் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தாங்கன்னு வைங்கள, அப்புறம் நினச்சவன்லாம் நினச்சவன் பிடிக்காதவன் வீட்டுக்கு என்ன வேணாலும் புகுந்து என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி ஆகிடும். பார்ப்போம், ஏதாச்சும் நடவடிக்கை அட்லீஸ்ட் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.